ಒಂದು ಹೆಣ್ಣು ಒಂದು ಗಂಡು ಓ ಎರಡು ಮಕ್ಳು ನಮ್ಮನಿಗೆ ಯಾರಕ್ಕೂ ಇಲ್ಲ ಕೇ ಹಾಂ ಇನ್ನೊಂದ್ಸರಿ ಹೇಳ ಯಾರ್ ಇಲ್ಲ ಅಂತ ಏನೋ ಯಾರ್ ಇಲ್ಲಲ್ಲ ಹಾಂ ಇಲ್ಲ ಬಿಡು ವಯಸ್ಸು ಆಯ್ತಲ್ಲ ಎಲ್ಲ ಮರ್ತೋಗಿದ್ದೀಯ ನೀನು ಕಾಮರ್ಚಮ್ಮ ನೀರೆಲ್ಲ ಕುರಿ ಹಾಕಿದೆಯಾ ಹಾಂ ಹಾಕಿದಿನಕು ಹಣಕ್ಕೂ ಸ್ನಾನ ಮಾಡ್ತೀಯ ಮಕ್ಕಳಿಗೂ ಸ್ನಾನ ಮಾಡ್ತ್ಯಾ ಬೆಚ್ಚಿಗೆ ಗಟ್ಟಿಗಾರ ಕೊಡ್ಬೇಕಮ್ಮ ಪಸ್ಟ್ ಹೊತ್ತಿದ್ರೆ ಚಳಿ ಸೆಳೆ ಹೊಡಿತಾ ಇರ್ತದೆ ರೂಪಾ ಬಾಯ್ಲೆ ನಿಧಾನ ಒಂದು ಸರಸ್ವತಿ ನಮ್ಗೆ ಬೆಚ್ಚರ ಕಿಟ್ಕಮ್ಮ ಏಯ್ ಪರಗುವ ಯಾರಿಗೆ ಆಯ್ತು ಏನು ಮಗುವ ఒ మగ్గు జయమ్మ జవళి మక్ళను జవళి ఈ మక్కుప్ప గౌరమ్మ ఎన్నొందు గండొంద గౌరమ్మ నిన్న ఆకీ అయ్యమ్ తి ఆయ మే ఆ జోళి మరి మాట్బడో బ மக்கள்வாத்தாண்ட்ர ஏ மக்கள்ரம்மா ரேவ மக்களு உங்க ஜெயமா வதவெ நிர்லாத்தே யாரும் இல்ல ஐய் புட்டி இன்னும் மாதாச்சு புட்டி அந்த அல்ல எர்டு மக்கள சுதார்சோ பட்கே இரோதமா அம்புஜமா ஒன்று அந்த இன்னொரு ஆன் தே ஏனோ ஜெயமா இன்னேன் மாத்தி உட்டி மக்கள் அய்யோல்ல உண்டே நோடு நம்ம சும் மதுவாக எர்டு வர்ஷ ஆய் இன்னொரு மக்கள் எல்லாம் மரிய நோடு வர் தும்பா பட்கே நாலு தலை ஆகும் ஹம் அல ஜெயமா வர் தும்பா பட்க தலை ஆட்டு அந்த ஓகே நாலு தலை ஆகோது நன் மபி புண்ணா அல்லா அய்யோ இவங்க சூக் மூத்த மக்கள் அந்த எத் நை ஆத்தி இல்லேப்பா நானே இட் தீனி சரஸ்வதி கான மனசாவே அங்கே எல்லாரும் ஒட்ட கர்க்கணா இன்னொரு இல்ல இல்ல விடிய அயோ நீங்க எர மக்களு ஆகிர் சுதார்சாக அவரு மண் தும சுத்த அது மாதிரியா நீட் தான் அவ்வளோ மண் தும ஜன சுதார்ஸ் சும்மரு ப்போட நோடுமா இப்போ மக்கள்கோஸ்தானே ஆஹ் சாத்தினே ஆபரேஷன் இன்னொந்தாக்ல அத்தே சாக்கத்தே இ மக்கள் சாதா இல்லப்பா இல்ல மொதல் அல்லே ஆ இல்லை ஆகோய் ஏன்னா திங் சுதார்சு ஆட்டாய் எட் மக்கள் சுதார்சு சும்னா ஆஹ் பயமாத்தன கேள்வ அல்லா ரகுவா அத்தனுவா அழிநிப் ஒன்னொந்த மக்கள் நெத்தீரப்பா ஜன ஒன் சிரத்தே மக்கள் நோடேனா சரஸ்வதியா நோரே நோடிரி மக்கள் நீவா ரகுவா நடிரம் நடிரோ நான் சரஸ்வதியா மா இல்ல ஏன் சுவை ஆ சரஸ்வதி ஆர்த்தி பான்த்தி மனை கே ஆர்த்தி மா நடி எத் தீனிமா ಇದೇನಮ್ಮ ಎರಡು ಮಕ್ಕಳು ಊನೇ ಅವಳ ಜವಳಿ ಆಗಿರೋದು ಮಕ್ಕಳು ಒಂದು ಹೆಣ್ಣು ಒಂದು ಗಂಡು ಇಬ್ಬರು ಮಕ್ಕಳ ಒಂದು ಹೆಣ್ಣು ಒಂದು ಗಂಡ ಹೂನೇ ಹಾಕಿ ಒಂದು ಚಳಿ ಮಕ್ಕಳನ್ನ ಹೋಗ್ಬೇಕು ನಾಲ್ಕು ಜನಕ್ಕೂ ಸೇರ್ಚು ಮಾಡಿ ಜೊತೆಗೆ ಜೊತೆ ಕಾಮಾಕ್ಷನ್ಗೂ ಮಾಡಿಬಿಡು ಐದು ಜನ ಆಗೋತಾರೆ ಇನ್ನೇನು ಮಾಡ್ತೀಯ ಮಮ್ಮಗಳನ್ನ ನೆತ್ಕೊಂಡವಳೆ ಹ್ಞೂ ಸರಿ ಆಯಿತು ಅಲ್ಲೇ ಆಯ್ತಾನೆ ಹಾಂ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಆಯ್ತು ಆಯ್ತು ನೆಡ್ರಪ್ಪ ಒಳಕ ನೆಡ್ರಿ ಬಮ್ಮ ಸರಸ್ಪತಿ எல்லா நீத்தாள் வத்தாள் மத்தே சரஸ்வதி வேணும் எரண்டு மக்கள் இல்லை யார் மணி எத் ஆன மகி எத் வந்து நை எண்ணே யாக்கித் தான் மக்கள் எத்திடுறீங்க சும்னை விட்டுவிடத்தாரா அஸேன்னா அது எார்ோ மகூ எத்துக்கோந்திருந்தே யார்வோ மகூ நீக்கேன் ஜனாதேனே மத்தே எர்டு மக்களுக்கு எங்கே ஆ எர்டு மக்கள் எங்காது அந்த தேவ் கொடுத்து அதுக்காதவோ நான் எந்திரே நென்னடி அத்தை நான் கே கச்சா ஒண்ணு ஒன் கண்டித்திர நடியே நடியா நம் சரஸ்வதி கேடு அவளி சோழி மக்கள் எடு அது வந்து வந்தீங்க ஆ நான் அந்த பப்பா கிருஷ்ணன் பார்த்தான நானேமார நானேமாரோ கிருஷ்ணா கணேஜே ஏக்க அமர்மா கண்ணா நம் சட்ட முன்ன மக்கள் எதுவிட்டாள் அவளி ஜோளி ஆனியாத் கித்தி நோட் அந்த பண்ணி நோட் அவழி ஜோளி மக்களவ நோட் அதுவா அதுக்காப்தாபா மோல்சாட் அவெல்லாம் தின அதுக்கு ஒழிதா மாத்தானே கேட்டோ ஆனா நினைக்க எட்டோம் உண்டா எந்த மாதிரி சரோஜம் எட்டோர் அந்த அஷ்டின அலுல டுபு டுபவ மக்கள் நீங்க யோச்சனைபேடா கடை மக்கள் ஐநூறு ரூபாய் கிபா ஓகே ஐநூறு ரூபாயா எவ்வளோநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய நீங்க யாரு பாக்ல நான் ஜகள மாதிரி ஐநூறு ரூபாய் நம்மஹத்தி ஐநூறு ரூபாய் கொட்டுவிட்டு ஐநூறு ரூபாய் அல்ல ஐபாய் இல்லை நான் ஓட நான் மத்திய ஏன்த்த இஸ்ஹத்தி அல்ல ಅಲ್ಲೇ ಯಾರೋ ಎಲ್ಲ ಅಷ್ಟು ಗಲೀಜಾಗಿದ್ವಾ ಜಯನ್ ಕೊಟ್ಬಿಟ್ಟ ಕಾಸ ಕೊಡ್ತೀನಮ್ಮ ಒಪ್ಪಡು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಬನ್ನಿ ಇದನ್ನೇ ಸತ್ಪತಿ ಕಾಯಿ ಎರಡ್ ಮಕ್ಳು ಎಲ್ಲ ಅಲ್ಲೆಲ್ಲ ದೇವ್ರಿಚ್ ಹಾ ನನ್ ಮಗು ಯಾರಕ್ಕೂ ಮೋಸ ಮಾಡಿಲ್ಲ ಒಂದ್ ಮಾತಂದಿಲ್ಲ ಹಾ ನೋಡು ಎರಡು ಮಕ್ಳು ನಾ ನೋಡೋಣ ಸರಿ ಮೌಕ ಒಂದ್ ಲೋಟ ಕಾಪಿ ನಾನು ಮಾಡ್ಕೊಡ್ತೀವಿ ಚಿಕ್ಕೋನೇ ಹೋಗಿ ಬನ್ನಿ ರ ಹೋಗ ಎಲ್ಲ ಚಿಕ್ಕೋನು ಹಾ ಚಿಕ್ಕೋನು ಇರೋದಕ್ಕೆ ನೀನ್ ಬಾಳೆಂಟಲ್ಲ ಬನ್ನಿ ಬನ್ನೆಲ್ಲ ತಕೊಂಬತ್ತಲ್ಲ அதுக்கு அக்கா ஒன் மகுன எதுக்கான மகன எண் மகூ அழ்க்கை எதுக்கி அழகை எட் மக்கள் சாத்ததா நான் கொந்தபுட்ல இல்லே பக ஜாய்த்தே ஆ அயா நானே தானிக்கெல்லாம் ஆக்கத்னி ஜர பர்த்தானே அது அதுக்கு நானே மாலை இன்ன சரஸ்வதி அத்திர மகிஸ் கொட் பிடி நான்க்கே நீ ஜரம் கித்தா இரோ ஒன் மகனே நியாய நோட்களல்ல இவங்க சரஸ்வதி மகூன நீங்க போட்பா லெய் ஓகே மூன் ஓட பஸ் ஆஸ்பத்திரிக்கு எத்தோனோ நித்யா அப்படி தக்கப்பா சரஸ்வதி கட்டி குடுபா சரி மாத்தீங்க மாவன தக்தி நம்ம அப்படின்னா ஓஹோ ஏன்னா வ எلدனா ஆ மக்களே மக்களு அட பொம்பள கிடங்க வர என்ன வராய் லைவ் லீச்சான வர ஆட ஆட என்ன கநோக்கா நோக்கா பான ஜிதுバター நம்ம பச்சமுக நீ தோங்கி நின்னினா மக்களே மக்களே இருப்பகா ஹ நான் போகனல நம்ம அம்முனா குண்டாளம்னா நோக்க வந்துடு விடு